வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் seithiveechu. இன்றைய செய்தி வீச்சில் யாழ்குடாவின் chemmani புதைகுழி விடயம், பிரித்தானியாவின் வெளியுறவு கூட்டத்தில் எதிரொலித்த விடயங்களும், அதுபோல கடந்த மாதம் இந்தியாவில் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியாவின் போயிங் ட்ரீம்லைனர் விமான விபத்துக்குரிய காரணங்கள் குறித்த உலக விடயங்களும் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். யாழ்குடாவின் chemmani சித்துப்பாத்தியில் நிலமட்டத்திலிருந்து இரண்டு அடிகளுக்கு இடைப்பட்ட ஆழத்திலும் முப்பது வருடங்களுக்கு உட்பட்ட காலத்திலும் புதைக்கப்பட்ட மாந்தர்களின் உடலங்களின் எச்சங்களும் வேறு சில தடயங்களும் இன்றைய பதினான்காம் நாள் அகழ்விலும் வெளிப்பட்டன. இதுவரை அகழ்ந்து எடுக்கப்பட்ட உடல எச்சங்கள் யாழ் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ வளாகத்தில் பாதுகாக்கப்பட்டு வரும் நிலையில் chemmani புதைகுழி உட்பட்ட விடயங்களில் பொறுப்புக்கூறலை மேற்கொள்வதற்கு இலங்கை தீவின் இறுதி குடியேற்ற எஜமான் நாடு என்ற வகையில் இல்லாவிட்டாலும் உலக அரங்கில் ஜனநாயகத்தை நிலைநிறுத்த போராடுவதாக கூறிக்கொள்ளும் நாடு என்ற அடிப்படையில் பிரித்தானியா எவ்வாறான நடவடிக்கைகளை எடுத்தது என்ற வினா நேற்று அதன் வெளியுறவு குழு கூட்டத்தில் எழுப்பப்பட்டது. பிரித்தானிய வெளியுறவு அமைச்சர் டேவிட் லமியிடம் ஈழத்தமிழர்களின் பூர்வீக நாடாளுமன்ற உறுப்பினரான உமா குமரன் இந்த வினாவை எழுப்பியிருந்தார். chemmani புதைகுழியில் மூன்று சிறார்களின் எச்சங்கள் உட்பட்ட உடல எச்சங்கள் மீட்கப்படுவது ஈழத்தமிழர்கள் மீதான ஒடுக்குமுறை காலத்தில் இடம்பெற்ற குரூரங்கள் மற்றும் அட்டூழியங்களை நினைவூட்டிக் கொள்வதாகவும் உமாகுமரன் சொல்லியிருந்தார். இந்த வினாவுக்கு பதிலளித்த அமைச்சர் டேவிட் லமி, chemmani புதைகுழி அகழ்வில் எடுக்கப்படும் எச்சங்கள் மீதான சோதனைகளுக்கு பிரித்தானிய தரப்பில் வழங்கப்படவுள்ள தொழில்நுட்ப நிபுணத்துவம் குறித்து ஆலோசனைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் இவ்வாறான தொழில்நுட்ப நிபுணத்துவத்தை வழங்க பிரித்தானியா தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுக் கொண்டார். அத்துடன் chemmani அகழ்வு குறித்து கடந்த மாதம் பிரித்தானிய அரசாங்கம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் தொடர்பு கொண்டு சில விடயங்களை கோரியதையும் டேவிட் லமி பகிரங்கப்படுத்தினார். இந்த அமர்வின் போது இலங்கை விடயங்களை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றமான ஐசிசிக்கு பரிந்துரை செய்வதற்கு பிரித்தானிய அரசு தரப்பில் எடுக்கப்படும் நகர்வுகள் குறித்தும் உமாகுமரன் கரிசனையை வெளிப்படுத்தியதையும் அவதானிக்க முடிந்தது. இதுவரை chemmani புதைகுழியில் அடையாளம் காணப்பட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட மாந்தர்களின் எலும்புக்கூடு எச்சங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய குரூரங்கள் குறித்தோ துன்பியல்கள் குறித்தோ உறுதியான விடயங்கள் தெரிய வரவில்லை. எனினும் இந்த எச்சங்கள் ஆழமற்ற ஒரு இடத்திலிருந்து மீட்கப்பட்டு வரும் நகர்வானது இவை ஒருபோதும் பாரம்பரியமாக கிரிகைகளுடன் உடல்கள் அடக்கம் செய்யப்படுவதற்கு ஆதாரங்களை வெளிப்படுத்தவே இல்லை.
மாறாக ஒரே காலப்பகுதியில் கொல்லப்பட்ட அல்லது மரணித்தவர்களின் உடலங்களை புதைத்துவிட்டு விரைவாக அந்த இடத்திலிருந்து தப்பித்தால் போதுமென்ற பாணியில் அவை புதைக்கப்பட்ட சந்தர்ப்பத்துக்குரிய ஆதாரங்களையே இந்த ஆழமற்ற புதைப்பு நிலை தெளிவாக வழங்கிக் கொள்கிறது. அதிலும் இந்த இடத்தில் சிறார்களின் உடல எச்சங்களும் மீட்கப்படுவது கூட்டு புதைப்பு ஒன்றுக்குரிய ஆதாரங்களையும் வெளிப்படுத்திக் கொள்ளும் நிலையில் இந்த உடல எச்சங்கள் வெளிப்பட வெளிப்பட சில ஊகங்களும் சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்தும் வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் முள்ளிவாய்க்கால் பேரவல காலத்தில் வெள்ளைக்கொடி அடையாள சரணடைவு செய்த போராளிகள் மற்றும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களின் உடல எச்சங்களாக இவை இருக்கக்கூடும் என்ற சில ஊகங்களும் புதிதாக முன்வைக்கப்படுகின்றன. இதேபோல விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பகுதியிலிருந்து யாழ்குடாவுக்கு திரும்பிய மக்களே இரகசியமாக கொல்லப்பட்டு இந்த இடத்தில் புதைக்கப்பட்டதான ஊகங்களும் இருக்கின்றன. சித்துப்பாத்தியை மையப்படுத்தி சில புதிய ஊகங்கள் வெளிவரும் போதிலும் இவ்வாறாக வெளிவரும் புதிய ஊகங்களை விட சோமரட்ன ராஜபக்ஷ என்ற ஸ்ரீலங்கா படைத்துறையைச் சேர்ந்த லான்ஸ் கோப்ரல் முகம் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் குறிப்பிட்ட விடயம்தான் இங்கு தொழில்நுட்ப ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்தது. தொண்ணூறாம் ஆண்டுகளின் நடுப்பகுதியில் சந்திரிகாவின் ஆட்சி காலத்தில் சூரியக்கதிர் படைய நடவடிக்கையூடாக யாழ் குடாநாடு ஸ்ரீலங்கா படையினரால் கைப்பற்றப்பட்ட பின்னர் படைத்தரப்பால் நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டு chemmani பகுதியில் புதைக்கப்பட்டதாகவும் அவ்வாறான புதைப்புகளில் தானும் பங்கெடுத்ததாகவும் இதனால் உடல்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் தனக்கு தெரியும் என தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் இந்த லான்ஸ் கோப்ரல் தர அதிகாரி குறிப்பிட்ட திகில் சாட்சியங்கள் இங்கு முக்கியத்துவமானவை. எனினும் சோமரட்ன ராஜபக்ஷவும் அவரது படைய சகபாடிகளும் குறிப்பிட்ட இந்த விடயம் குறித்து இதுவரை செம்மணியில் எந்த அகழ்வுகளும் மேற்கொள்ளப்படாத நிலையில் இப்போது இடம்பெறும் புதிய அகழ்வுகள் சோமரட்ன ராஜபக்ஷவின் கருத்தை மீண்டும் உயிர்ப்பூட்டிக் கொள்கின்றன. chemmani அகழ்வு லண்டன் வெஸ்ட்மினிஸ்டர் உட்பட்ட அரங்குகளால் உற்று நோக்கப்படும் நிலையில் போருக்கு பின்னரான காலப்பகுதியில் வடக்கு கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான விசாரணைகளை தமது அரசாங்கம் மீண்டும் ஆரம்பித்துள்ளதாக ஏகேடிஆரின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர நாடாளுமன்ற அரங்கில் தெரிவித்தார். அதாவது வடக்கு கிழக்கில் போருக்கு பின்னர் இடம்பெற்ற குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினொன்றில் யாழ்ப்பாணத்தில் வைத்து காணாமலாக்கப்பட்ட லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகிய இரண்டு அரசியல் செயற்பாட்டாளர்கள் உட்பட ஆறே ஆறு காணாமல் போன சம்பவங்கள் தொடர்பாகத்தான் தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக அரசாங்கம் கூறிக்கொள்கிறது. அத்துடன் இந்த சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகள் இன்னமும் முடிவுக்கு வரவில்லை எனவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறினார்.
இந்த இரண்டு அரசியல் செயற்பாட்டாளர்களும் காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைகளை கைவிடுவதற்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அக்டோபரில் ராஜபக்சேக்களின் ஆட்சியில் முடிவெடுக்கப்பட்ட நிலையில் இப்போது இந்த வழக்குகளை மீண்டும் தொடர்வதற்கு அரசாங்கம் முடிவெடுத்துள்ளது. முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பின்னர் இவ்வாறாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான ஆறு சம்பவங்களுக்கு பொறுப்பு கூறுவது மற்றும் நீதி வழங்கப்படுவது முக்கியம் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் இடம்பெற்ற பல சம்பவங்களுக்கு மத்தியில் ஆறே ஆறு காணாமலாக்கப்பட்ட சம்பவங்களுக்கு மட்டும் விசாரணை என குறிப்பிடுவதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். ஏனென்றால் இந்த ஆறு சம்பவங்களை விட பல மடங்கு அதிகமான சம்பவங்களை வெளிப்படுத்துவதற்கு ஏதுவாக ஐம்பதுக்கு மேற்பட்டவர்களின் உடல எச்சங்கள் தற்போது chemmani போன்ற பகுதிகளில் மீட்கப்பட்டுள்ளதால் இலங்கையில் இடம்பெற்ற அனைத்து குரூரமான வலிந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவங்களுக்கும் அவற்றுடன் தொடர்புபடும் இவ்வாறான புதைகுழிகளுக்கும் ஒட்டுமொத்தமான நீதி வழங்கப்படுவதே இங்கு ஒட்டுமொத்தமாக பொறுப்பு கோரப்படும் ஒரு விடயம். இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் இந்தியாவின் அகமதாபாத் நகரில் கடந்த மாதம் இடம்பெற்ற ஏர் இந்தியாவின் Boeing seven eight seven Dreamliner விமான விபத்துக்கு காரணம் என்ன என்பது தற்போது தெரிய வருகிறது. இந்த விமானத்தின் கருப்பு பெட்டிகள் மீட்கப்பட்டு அதிலுள்ள தரவுகள் ஊடாக விபத்துக்கான காரணம் குறித்த புலனாய்வுகள் செய்யப்பட்டு அந்த புலனாய்வு விசாரணைகளின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த விடயம் தற்போது கசிந்துள்ளது. விபத்துக்குள்ளான விமானத்தின் என்ஜின் ஃபியூவல் கண்ட்ரோல் சுவிட்சஸ் எனப்படும் விமான இயந்திரங்களுக்கு எரிபொருளை வழங்கும் கட்டுப்பாட்டு ஆளிகள், அதாவது சுவிட்சுகள் நிறுத்தி வைக்கப்பட்டதால் இயந்திரங்கள் செயலிழந்து விமானம் வீழ்ந்ததாக தெரிய வருகிறது. கருப்பு பெட்டியில் பதிவு செய்யப்பட்ட காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர் எனப்படும் விமானிகளின் அறையில் நடைபெற்ற உரையாடல்களின் மூலம் இந்த விடயம் தெரிய வருவதாக இந்த விசாரணை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் விமான இயந்திரங்களுக்கு எரிபொருளை வழங்கும் இந்த கட்டுப்பாட்டு ஆளிகள் ஏன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன என்பதுதான் இப்போது புதிய விடயமாக உள்ளது. பொதுவாகவே அனைத்து விமானங்களும் தமது பயணத்தை மேற்கொள்வதற்கு முன்னர் அதனை செலுத்தும் விமானிகள் செக்லிஸ்ட் எனப்படும் அனைத்து பொறிமுறைகளையும் சரிபார்க்கும் நடைமுறையை செய்து அந்த அனைத்து நடைமுறைகளும் சரியாக இருந்தால் மட்டுமே விமானத்தை இயக்க முடியும். இந்த நிலையில் விமானத்தின் இயந்திரங்களுக்கு எரிபொருளை வழங்கும் சுவிட்சுகளின் நிலை மற்றும் அதன் இயக்கம் குறித்த உறுதிப்படுத்தலும் விமானத்தை புறப்பட வைப்பதற்கு முன்னர் விமானிகளால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்க முடியும். அதேபோல இந்த சுவிட்சுகள் தற்செயலாக கரங்கள் தட்டுப்படுவதன் மூலம் நிலை மாற்றத்திற்கும் உள்ளாக்கப்பட முடியாத பொறிமுறையை கொண்டுள்ளன. அப்படியானால் இந்த சுவிட்சுகள் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் அவற்றின் இயக்கம் முறையற்றதாக இருந்திருக்க வேண்டும் எனவும், இல்லையென்றால் செக்லிஸ்ட் சோதனைகளுக்கு பின்னர் அந்த ஆளிகள் வேண்டுமென்றே மாற்றப்பட்டிருக்க கூடும் என்ற புதிய ஐயங்களும் எழுகின்றன. விமானத்தின் இரண்டு இயந்திரங்களுக்கும் எரிபொருள் கிட்டிக்கொள்ளாததால் தான் விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விபத்துக்குள்ளானதாகவும் இந்த ஆய்வு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது.
இந்த விமான விபத்தில் பயணிகள் மற்றும் விமான பணியாளர்கள் என நூற்றி நாற்பத்தி ஒரு பேர் கொல்லப்பட்ட நிலையில் அதில் பயணித்த ஒரே ஒரு பயணி மட்டும் உயிர் தப்பியிருந்தார். விமானம் மோதி விழுந்த இடத்திலும் தரையில் பலரும் பலியாகியிருந்தனர். இந்த விபத்து தொடர்பான விசாரணையை இந்தியாவின் விமான விபத்து புலனாய்வு பணியகம் அனைத்துலக குடிசார் விமான போக்குவரத்து அமைப்பின் மேற்பார்வையுடன் நடத்தியிருந்தது. இந்த ஆய்வுகளில் இந்திய விமானப்படை, இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம், அமெரிக்காவின் தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு அமைப்பு ஆகியவற்றின் நிபுணர்கள் பங்கெடுத்த நிலையில் இதன் முதற்கட்ட அறிக்கை தற்போது கையளிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த அறிக்கையில் உள்ள விடயங்கள் இதுவரை அதிகாரபூர்வமாக பகிரங்கப்படுத்தப்படவில்லை. தற்போது விமான விபத்துக்கான காரணங்கள் குறித்த தரவுகள் கசிந்தாலும் இறுதி அறிக்கையின் விவரங்கள் அது வெளியிடப்படுவதற்கு முன்னர் மாற்றப்படக்கூடும் என்ற ஐயங்களும் எழுந்துள்ளன. இந்த விபத்து குறித்த விடயங்களில் வெளிப்படைத்தன்மை குறைவாக இருப்பதான விமர்சனங்கள் ஏற்கனவே உருவாக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரன் பிரித்தானியாவுக்கான தனது மூன்று நாள் அரசுமுறை பயணத்தின் இரண்டாம் நாள் நிகழ்வுகளில் இன்று பங்கெடுத்து வருகிறார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து தனது பிரெக்சிட் நடைமுறை ஊடாக வெளியேறிய பின்னர் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் தரப்பில் ஒரு அரசு தலைவர் பிரித்தானியாவிற்கு மேற்கொள்ளும் முதலாவது அரசமுறை பயணம் இதுவாகும். பிரான்ஸ் என பார்த்தால் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் அப்போதைய அரசு தலைவர் நிக்கோலா சார்கோசி பிரித்தானியாவுக்கு அரச முறை பயணத்தை மேற்கொண்ட பின்னர் ஒரு பிரெஞ்சு அரசு தலைவர் மேற்கொள்ளும் அரச முறை பயணம் மெக்ரனின் பயணமாகும். இதனால் இந்த பயணம் இரண்டு நாடுகளுக்கும் ஒரு முக்கியமான தருணம் என மெக்ரன் குறிப்பிட்ட நிலையில் பிரான்சிலிருந்து சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்கு நுழையும் ஏனைய நாடுகளின் குடியேறிகளை தடுப்பதற்கான கூட்டு முயற்சி குறித்த விடயங்கள் நாளை பகிரங்கப்படுத்தப்படக்கூடும் என தெரிகிறது. பிரெஞ்சு அரசு தலைவர் நேற்று வெஸ்ட்மினிஸ்டர் நாடாளுமன்ற அரங்கில் உரையாற்றியதன் மூலம் பிரெஞ்சு தலைவர்களான ஷார்ல் டி கோல் மற்றும் பிரான்சுவா மித்ரோன் ஆகியோருக்கு பின்னர் பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பிரெஞ்சு அரசு தலைவராக இமானுவேல் மெக்ரன் பதிவாகியுள்ளார். இன்று இமானுவேல் மெக்ரனுக்கு பிரித்தானிய பிரதமர் சர் கேர் ஸ்டாமர் மதிய உணவு வழங்கி பேச்சுக்களை நடத்தவுள்ளார். நாளை வியாழக்கிழமை முப்பத்தி ஏழாவது பிராங்கோ பிரிட்டிஷ் உச்சி மாநாடு நடத்தப்படவுள்ள நிலையில் இந்த மாநாட்டின் பின்னணியில் மெக்ரனுக்கும் ஸ்டாமருக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளின் முடிவில் குடியேறிகளின் விடயம் குறித்த ஒரு புதிய ஒப்பந்தம் சாத்தியமாகலாம் என கருதப்படுகின்றது. இந்த ஆண்டு ஏறக்குறைய இருபதாயிரம் சட்டவிரோத குடியேறிகள் ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழைந்துள்ளமை பிரித்தானியாவின் அதிதீவிர வலதுசாரிகளான நைஜல் ஃபராச்சின் ரிஃபார்ம் யூகே எனப்படும் சீர்திருத்த பிரித்தானிய கட்சி உட்பட்ட வலதுசாரிகளின் எழுச்சியை தூண்டியுள்ளது. பிரான்சில் உள்ள வெளிநாட்டு புகலிட கோரிக்கையாளர்களை ஏற்றுக்கொள்வதற்கு ஈடாக சிறிய படகுகளில் சட்டவிரோதமாக ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழைந்த சட்டவிரோத குடியேறிகளை மீண்டும் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பும் வகையில் இந்த ஒப்பந்தம் பகிரங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் இந்த ஒப்பந்தம் இத்தாலி, ஸ்பெயின், கிரேக்கம், மோல்டா மற்றும் சைப்ரஸ் ஆகிய ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளால் எதிர்ப்புக்குள்ளாக்கப்பட்டதால் இந்த ஒப்பந்தத்தின் பகிரங்கம் குறித்த ஐயங்கள் இன்றும் நிலவியிருந்தன.
பிரான்சும் பிரித்தானியாவும் இவ்வாறான ஒரு ஒப்பந்தத்தை ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு அப்பால் தமக்கிடையில் செய்து கொண்டால் அது அதிகளவான சட்டவிரோத குடியேறிகளை மேலும் மேலும் ஐரோப்பாவுக்குள் உள்ளீர்க்கும் வகையில் மாறும் என்பதால் இந்த திட்டம் குறித்து ஐரோப்பிய ஆணையகம் பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியாவிடம் மேலதிக விளக்கங்களை கோரியுள்ளதால் பிரான்ஸ் இந்த ஒப்பந்தத்தை பகிரங்கப்படுத்துவதிலிருந்து இறுதி நேர யூவடிவ திருப்பத்தை எடுக்கலாம் எனவும் கருதப்படுகிறது. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.